හැම ආණ්ඩුවකින්ම වතුකරේ ජීවත් වෙන
பெருந்தோட்டங்களில் வாழும் மக்கள் ஒவ்வொரு அரசாங்கத்திடம் சம்பளத்தை அதிகரிப்பை கோரினர். உங்களது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமாகியுள்ளது. நீங்கள் அமைச்சராக பொறுப்பேற்று 11 மாதங்களாகியுள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் இதுவரையில் அதிகரிக்கப்படவில்லை. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்? இந்த வருடமாவது சம்பளம் அதிகரிக்கப்படுமா என தோட்ட தொழிலாளர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றனர்.
වැඩිවීම සම්බන්ධව.
ජනාධිපතිතුමාගේ මූලිකත්වයෙන් මේ එන්න 12 වෙනිදා
ஜனாதிபதியின் தலைமையில் எதிர்வரும் 12ஆம் தேதி பண்டாரவளை பொது மைதானத்தில் பெருந்தோட்டத்துறையை சேர்ந்த குறிப்பாக லயன் குடியிருப்புகளில் வாழும் மலையக மக்களுக்கு 2056 வீடுகளுக்கான உரிமை பத்திரங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். இந்தியாவின் அனுசரணையோடு இந்த உரிமை பத்திரங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளன. சிலருக்கு மாத்திரமே அன்றைய தினம் உறுதி பத்திரங்கள் வழங்கப்படும். கௌரவ சபாநாயகரே, ஒரு வீட்டை அமைப்பதற்காக 32 லட்சம் ரூபாயை ஒதுக்கியுள்ளோம். காணியையும் பெற்றுக் கொடுக்க உள்ளோம்.
ලක්ෂ 32ක් අපි වැය කරනවා.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க 12ஆம் தேதி நீங்க 2056 வீடுகள் வழங்குவீங்கன்னு. நீங்க வீடுகள் வழங்கல, சர்டிபிகேட் வழங்குனீங்க, உங்களுக்கு வீடு கிடைக்குதுன்னு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි ගරු මන්ත්‍රීතුමා.
அரசாங்கத்தை நீங்க எடுத்து ஒரு வருஷம் இன்னும் ஒரு வீடு கூட கட்டல.
මං කියන්නේ කලබල වෙන්න දෙයක් නෑ.
பதற்றப்பட வேண்டிய அவசியமில்லை. உறுதி பத்திரத்தை வழங்க உள்ளதாக கூறி கடதாசி ஒன்றை வழங்குவதால் பலனில்லை அல்லவா? மக்களுக்கு காணியை பெற்றுக் கொடுப்பதற்கும் உறுதிப்பத்திரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஜனாதிபதி தலைமையிலான எமது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கான செயற்பாடுகளை எதிர்காலத்தில் முன்னெடுப்போம்.
කටයුතු කරනවා.
ගරු
ඇමතුමා
நல்லாட்சி காலத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு பர்ச்சஸ்களுக்கு காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கினோம். அந்த காலத்திலும் வழங்கினோம்.
ඒ කාලේ දීලා තියෙනවා.
ඔයක පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි ගරු ගයන්ත මන්ත්‍රීතුමා.
ඉන්නක්කර ඔප්පුව දුන්නේ වතුකම් කරුවන්ට.
ඒ ජනතාවටත් අපි දන්නවා වසර 200ක් පිරීම නිමිත්තෙන්.
அந்த மக்களுக்கு 200 வருடங்கள் பூர்த்தியாவதை முன்னிட்டு ஹட்டனில் வரலாற்று சிறப்புமிக்க உரையொன்றை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிகழ்த்தினார். இதன்போது அவர்களுக்கு காணி மற்றும் வீடுகளுக்கான உறுதிப்பத்திரத்தை வழங்குவோம் என உறுதியளித்தோம். கட்டாயமாக வழங்குவோம். நாம் வீடுகளை அமைப்போம். உங்களுக்கு பதிலும் வழங்குவோம்.
අපි ගෙවල් ටික හදනවා.
ඔක පොයින්ට්
කතානායකතුමනි, මේ දෙන පිළිතුර
கௌரவ சபாநாயகர், இவர் முற்றிலும் தவறான பதிலையே வழங்குகின்றார். இந்திய பிரதமர் அன்று இருந்த அரசாங்கத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எமது திகாம்பரம் மற்றும் மனோ கணேசனின் கோரிக்கைக்கமைய 5000 வழங்கி அதற்கான நிதியை 2016ஆம் ஆண்டு விடுவித்துக் கொடுத்தார்.
16 වර්ෂයෙන් ලබලා දුන්නා.
නෑ, පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි ගරු
கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்க வந்து மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க இந்த சபையில. நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எத்தனை வீடுகள் இந்த ஒரு வருஷத்துல கட்டியிருக்கீங்க? சம்பள பிரச்சனை, நீங்க சம்பளத்தை வழங்குறீங்களா இல்லையா?
මන්ත්‍රීතුමා.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
දැන් ඔබතුමා කියන්නේ මේ නව රජයේ හැටියට අපි නිවාස හැදුවේ නෑ කියලානේ.
புதிய அரசாங்கம் என்ற வகையில் வீடுகளை நிர்மாணிக்கவில்லை என்றல்லவா நீங்கள் கூறுகின்றீர்கள். அது தொடர்பில் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். இந்திய அரசாங்கத்தின் உதவியோடு வீடுகளை அமைக்கும் வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். திரைசேரியில் உள்ள நாட்டு மக்களின் நிதியில் 1300 மில்லியன் ரூபாய் சமூக உட்கட்டமைப்புக்காக கிடைத்துள்ளது. அந்த நிதியை கொண்டு 456 வீடுகளுக்கான பணிகளை ஆரம்பித்துள்ளோம். 2023ஆம் ஆண்டு ஹல்துமுல்ல கபரகல பகுதியில் மண்சரிவு ஏற்பட்டது. ஒரு லயன் குடியிருப்பு முழுமையாக பாதிக்கப்பட்டது. இறுதியில் மூடப்பட்டிருந்த தேயிலை தொழிற்சாலையில் 50 குடும்பங்களை குடியமர்த்தினீர்கள்.
அந்த 50 குடும்பங்களுக்கான வீடுகளை அமைப்பதற்கு 2 வருடங்கள் நீங்கள் எந்தவித முயற்சியையும் எடுக்கவில்லை. எனினும் இங்குள்ள சிலரின் வீடுகள் தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவித்து கோடிக்கணக்கில் நிவாரணம் பெற்றீர்கள். அந்த மக்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுக்கவில்லை. நீங்கள் கோடிக்கணக்கில் நிவாரணம் பெற்றீர்கள். அந்த 50 வீடுகளுக்கும் கூரைகளை அமைக்கும் செயற்பாட்டையும் முன்னெடுத்துள்ளோம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை 1700 ரூபாவாக அந்த மக்களின் வாழ்க்கை தரத்தோடு ஒப்பிடும் வகையில் கட்டாயமாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் அதிகரிக்கும் என்பதை பாராளுமன்றத்துக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
අනිවාර්යයෙන්ම අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමාගේ ආණ්ඩුව වැඩි කරනවා කියන එක මේ පාර්ලිමේන්තුවේදී මම මතක් කරන්න කැමතියි.